வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2026 தேர்தலில் தலைகீழாக மாற்றம், அடுத்தடுத்த ட்விஸ்ட், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தமிழகத்தின் 2026 தேர்தல் என்பது அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பீகாரில் தேர்தலும் நடந்து முடிந்திருக்கிறது. அதில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கணக்கெடுப்புகளும் அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்களோ அதே வந்து தமிழகத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற முடிவில் பாஜக ஒரு பக்கம் இருக்கிறது. பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகள், அதாவது அதிமுக, திமுக, தவெக, நாம் தமிழர் என மற்ற கூட்டணி கட்சிகள் என பல கட்சிகள் வந்து தீவிரப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் தலைகீழான மாற்றம் என்பது 2026 தேர்தலில் நடைபெறப் போவது உறுதி அப்படின்ற மட்டும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இதுவரை கண்டிடாத தேர்தலாக 2026 களம் என்பது இருக்கிறது. ஏனென்றால் பலவிதமான குழப்பங்களும் பலவிதமான எதிர்பார்ப்புகளும் பலவிதமான தரமான சம்பவங்களும் நடைபெறக்கூடிய ஒரு களம்தான் 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தல். அதில் பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய தேர்தலாக வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் இருக்கிறார்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தவெகவுடன் கூட்டணி அமைக்க பல கட்சிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான கூட்டணியை ஜனவரியில் வந்து அறிவிப்பார்கள். ஜனவரிக்குள்ளே வந்து ஏதாவது சம்பவங்கள் நடக்கும், சேர்ந்து விடுவார்கள் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் பேசுகிறார்கள். அரசியல் நோக்கர்களும் அதான் சொல்கிறாங்க. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுக வலுவாக இருக்கிறது. அதனால் அவங்க கூட்டணியில் பிரச்சனையே இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. மேலும் அதிமுக கூட்டணி இன்னும் உறுதிப்படாமல் இருக்கிறது. அதிமுக பாஜக மட்டும் தான் உறுதியாக இருக்குது. மற்ற கட்சிகள் யாரும் சேரவில்லை. ஸோ அந்த கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவிற்கு யதார்த்தமாக சொல்ல முடியாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனித்து இருந்து போட்டிடுறதுனால அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுடைய வேலைகள் எல்லாமே ஒன்றாக தான் இருக்குது. ஸோ அதுலேயும் சேஞ்சஸ் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சேஞ்சஸ் தவெக தான். தவெகவுடன் அதிமுக வரப்போகிறதா மற்றும் தேமுதிக வரப்போகிறதா இல்லை பாமக வரப்போகிறதா இல்லை விசிகா இல்லை காங்கிரஸ் என பலவிதமான கட்சிகள் வந்து தீவிரமாக முயற்சியில் இருக்கிறது. ஸோ எந்த கட்சியுடன் தவெக இணைய போகிறது, எந்த பெரிய ஒரு மிகப்பெரிய மாற்று ரீதியான கூட்டணியை தவெக உறுதிப்படுத்தி 2026 தேர்தலில் தலைகீழ மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படின்றத நம்ம சற்று யோசித்து பார்த்தால்தான் நமக்கு அனைத்து விதமான தகவல்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கப்பெறும். மேலும் இதன் தொடர்ச்சியாக பெருமிதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான முக்கிய புள்ளிகளும் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். அதாவது குறிப்பிட்ட இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவும் சரி திமுகவும் சரி நாம் தமிழர் மற்றும் தவெகவும் சரி பெரும் விதத்தில் வந்து அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வெற்றி யாருக்கு என்பதை தான் நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கணும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.